வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான snacks தாங்க பண்ண போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு நான் ஒரு அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். நான் வந்து வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இது ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதை நான் வந்து இந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றி கலக்கியிருக்கேங்க. எதுக்குன்னா இதை நம்ம கட் பண்ணி போட்டால் கருப்பாகாமல் இருக்கும், இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ இந்த மாதிரி மோரோ தயிரோ கலந்த தண்ணியில் போட்டோம்னா அப்படியே இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாது. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டோங்க வாழைப்பூவை. இப்போது அது அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு வடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம மசாலா வடைக்கு அரைக்கிறது தான். இதை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை பவுலில் மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டதால் நான் ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் வந்து இதில் கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்து வச்சுருந்தேன் ஊற வச்சது, அதையும் இதில் போட்டுக்கிறேன். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச வாழைப்பூ தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம்.
இது நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு வடை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். இது கலக்கும் போதே நீங்கள் வந்துட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு, அதில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மசால் வடை எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் இதை கொஞ்சம் மீடியமாக வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த வாழைப்பூவெல்லாம் வந்து கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் கலர் ஆனதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஆனதை நம்ம எடுத்துடலாம். இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி நம்ம எல்லாமே வடை தட்டி போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பசங்க வந்து வாழைப்பூலாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அதில் சிறு கசப்பு இருக்கும். அதனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.